இன்று மனிதனுக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்பதற்கு வழிகாட்டி மிக மிக அவசியம். வழிகாட்டி என்பது குருவாக இருந்து செயல்பட்டு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி அவர்கள் நல்ல நெறியில் செல்வதற்காக வழிகாட்டுவதுதான் குரு பரம்பரை. குரு என்றால், கு என்றால் இருட்டு, ரு என்றால் நீக்குவது, இருட்டை நீக்குபவர் குரு. அதாவது இந்த மாய வாழ்க்கையிலே சிக்குண்டு தத்தளித்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் தவிக்கின்றவர்களுக்கு இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சரிசமமாக எடுத்துக்கொண்டு தாமரை இலை தண்ணீர் போல் நல்விதமாக இறைவனை நினைத்து இறை நாமாவை துதித்து இறை திருவடிகளை நினைத்து கஷ்டங்களை எல்லாம் போக்கிக் கொள்ள வேண்டும், இன்பங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்று வழிகாட்டுவதற்குத்தான் குரு. ஒவ்வொருவருக்கும் குரு அவசியமா என்று சொன்னால் குரு மிக மிக அவசியம். குரு வழிகாட்டவில்லை என்று சொன்னால் அது சரியான நெறிமுறையாக இருக்காது. ஒருவன் தன்னுடைய குருவிடம் குரு அவசியமா என்று கேட்டான். ஒரு வாளி தண்ணீரை கொண்டு வா, ஒரு இரும்பு துண்டை கொண்டு வா என்று சொன்னார். அவன் வாளி தண்ணீரை கொண்டு வந்து அதிலே இரும்பு துண்டை போட்டான். அந்த இரும்பு துண்டு தண்ணீரில் மூழ்கி உள்ளே போய்விட்டது. அப்போது கேட்டார், இந்த இரும்பு துண்டை மிதக்கச் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். கேள்வி கேட்டவனுக்கு அதற்கான அர்த்தம் புரியவில்லை. உடனே சொன்னார் அந்த குரு, ஒரு மரத்துண்டை எடுத்து வா, அதை என்னிடம் கொடு என்று சொல்லி அந்த வாளி தண்ணீரிலே அந்த மரத்துண்டின் மீது இரும்பு துண்டை வைத்து தண்ணீரில் மிதக்க விட்டார். தண்ணீரில் அந்த இரும்பு துண்டு மிதந்தது. ஆகவே ஒரு இரும்பு துண்டை மிதக்க வைப்பதற்கு ஒரு வழிகாட்டி தேவை எனும் பொழுது இந்த வாழ்க்கையை நன்முறையில் வாழ்வதற்கு எப்படியெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுவதற்கு ஒரு குரு அவசியம் தேவை. அடுத்து இங்கே சிவ விஷ்ணு பேதம், அம்பாள் பேதம் எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது இந்த உலகத்திலே. சிவனை விட்டு விஷ்ணு இல்லை, விஷ்ணுவை விட்டு சிவன் இல்லை, சிவனை விட்டு சக்தி இல்லை.
சிவனுக்கு திருமணம் என்று சொன்னால் விஷ்ணு வந்து தாரை வார்த்து கொடுக்கிறார். விஷ்ணுவுக்கு ஒரு திருமணம் என்று சொன்னால் சிவன் வந்து தாரை வார்த்து கொடுக்கிறார். அவர்கள் இரண்டு பேருக்கும் எந்தவித பேதமும் கிடையாது. விஷ்ணுவுக்கு சக்கரம் தேவை என்றால் சிவன் கொடுக்கிறார். விஷ்ணு வந்து சங்கு சக்கரதாரி. அதேபோல் பிருங்கு மகரிஷி என்பவர் சிவனை மட்டுமே வழிபடக்கூடியவர், சிவபித்தன். சிவனும் அம்பாளும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது சிவனை மட்டுமே கும்பிட வேண்டும், அம்பாளை கும்பிடக்கூடாது என்று ஒரு வண்டாக மாறி சிவனை உள்ளார நுழைந்து நுழைந்து வருகிறார். சிவன் பார்த்தார், நான் தனியாக உட்கார்ந்து இருப்பதால் தானே நீ என்னை மட்டும் சுற்றி சுற்றி வருகிறார். சிவம் இல்லை என்றால் சக்தி இல்லை, சக்தி இல்லை என்றால் சிவம் இல்லை என்று தன்னுடைய இடபாகத்தை சிவன் அம்பாளுக்கு கொடுத்து விட்டார். சிவசக்தி ரூபமாக அர்த்தநாரீஸ்வரராக மாறும் பொழுது அந்த பிருங்க மகரிஷி இருவரையும் சுற்றி வந்து வழிபடும் மாதிரி ஆனார். விஷ்ணு வந்து தன்னுடைய இதயத்திலே லட்சுமிக்கு இடம் கொடுத்திருக்கிறார். பிரம்மா தன்னுடைய நாவிலே சரஸ்வதிக்கு இடம் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் இந்த உலகத்திலே பெண்கள் நாட்டின் கண்கள், வீட்டின் கண்கள் என்று சொல்லிக்கொண்டு பெண்களுக்கு உரிய மரியாதை சிலருடைய வீடுகளிலே கொடுப்பதில்லை. பெண்கள் அழுதால் வீடும் உருப்படாது, நாடும் உருப்படாது. அரசன் சரியில்லாமல் பெண்களை கொடுமைப்படுத்தி பெண்கள் அழுதால் என்று சொன்னால் அரசனுக்கு ஆகாது. வீட்டிலே பெண்களை அழ வைத்து விட்டால் குடும்பம் விளங்காது. அதனாலே வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம், நாட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் அழக்கூடாது. அவ்வாறு அழுதால் நாட்டுக்கும் நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை. ஆகவே பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து பெண்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து அவர்களை வாழ்விலே நல்ல விதமாக வாழ்வதற்கான வழிவகைகளை செய்து தர வேண்டும். கடவுள் பக்தி அவசியமா? இறைவனை தினமும் நினைத்துத்தான் வழிபட வேண்டுமா என்பதற்கு ஒரு உதாரணம். ஒருவன் மரத்தை வெட்டுவதற்காக அவன் ரொம்ப அதிபுத்திசாலி, ஆணவக்காரன். அவன் என்ன பண்றான், நுனி மரத்துல உட்காந்துட்டு அடி மரத்தை வெட்டினான். என்ன பண்ணணும், அவன் அடி மரத்துல உட்காந்துட்டு நுனி மரத்தை வெட்டணும். அவனுக்கு அவசர கதியிலே நுனி மரத்தில் உட்கார்ந்துட்டு அடி மரத்தை வெட்டினான். அப்போ பார்வதியும் சிவனும் சிவலோகத்தில இரண்டு பேரும் உலகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உலக மக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பக்தியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பக்தியில எப்படி இருக்கணும் என்பதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பார்வதி கண்ணுக்கு அந்த மரத்தை வெட்டுபவனுடைய காட்சி கிடைக்குது. உடனே சிவன்கிட்ட சொல்றா, அம்மா, ஒரு பையன் பூலோகத்துல மரத்தை அடி மரத்துல உட்கார்ந்துக்கிட்டு நுனி மரத்தை வெட்டுவதற்கு பதிலாக அடி மரத்தை வெட்டி நுனி மரத்தில் அமர்ந்து கொண்டு அடி மரத்தை வெட்டி கொண்டு இருக்கிறான், கீழே விழுந்து விடுவான் போல இருக்க, யாராவது அவனை போய் நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் போய் காவந்து பண்ணணுமே அப்படின்னு சொல்றான். சிவன் சொல்றாரு, நீ சொல்வதெல்லாம் சரிதான், உன்னை சிவனே, என்னை வந்து சிவனே சிவனேன்னு என்னை கூப்பிட்டானா கீழே உள்ள நேரத்தில் நான் போய் காவந்து பண்ணிடுறேன், உன்னை சக்தி சக்தி என்று கூப்பிட்டால் நீ போய் அவனை காவந்து பண்ணு, நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிடலன்னா நாம ஒன்னும் செய்ய முடியாது, அதனால அவன் யாரை கூப்பிடுறான்னு பார்ப்போம்ட்டு உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவன் என்ன பண்ணா, சிவனையும் கூப்பிடல சக்தியும் கூப்பிடல, ஐயோ அப்படின்னா உழுவும் போது ஐயோ அப்படின்னா யம தர்மனுடைய பொண்டாட்டி. யமன் எப்ப யமனுடைய உயிரை எந்த நேரத்துல எடுக்கலாம்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். ஐயோ அப்படின்னு சொன்னதான் யமன் வந்து அவன் உயிரை எடுத்துக்கிட்டு போயிட்டான். அதனால கடவுள் பக்தி மனிதர்களுக்கு மிக அவசியம். இறைவனை எந்நேரமும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும், போற்றி கொண்டிருக்க வேண்டும், அவனுடைய திருவடி நிழலை எப்போதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல பதி பக்தி அது ஒரு நோக்கம். அதே போல பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம். கொங்கண சித்தர் வீடு வீடாக பிச்சை கேட்டு சென்று கொண்டிருக்கிறார். அவ்வாறு ரோட்டிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது மேலே இருந்து கொக்கு மேலே எச்சம் விட்டு விடுகிறது. அவருக்கு கடுமையான கோபம் வந்து விடுகிறது. கண்ணிலே அக்னி தெறிக்க மேலே கொக்கை அப்படி நிமிர்ந்து பார்க்கிறார். கொக்கு எரிந்து கீழே விழுந்து சாம்பலாகி விடுகிறது.
அவருக்கு அந்த கொக்கு இறந்தது பற்றி கவலைப்படாமல் அவர் பாட்டுக்கே சென்று கொண்டிருக்கிறார். போகிற வழியிலே ஒரு வீட்டிற்கு போய் பிச்சை கேட்கிறார். அந்த அம்மா தன்னுடைய கணவனுக்கு பணிவிடைகளை செய்து கொண்டிருக்கிறார். வீட்டுக்குள்ள வந்து எட்டி பார்க்கிறா, யாரோ ஒருத்தன் வாசல்ல பிச்சை கேட்கிறான். சரி, நம்மளுடைய வேலையை முடிச்சுட்டு புருஷனுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்து விட்டு அவருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு புருஷனுக்கு பக்குவம் பண்ணிட்டு இருக்கான். இந்த கொங்கணருக்கு கோபம் கடுமையாக வந்து விட்டது. நம்ம இவ்வளவு நேரம் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை பத்தி அவ ஒன்றும் அக்கறை எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல, உள்ளார ஏதோ பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு கோபமா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா பணிவிடைகளை புருஷனுக்கு கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்துவிட்டு வெளியே வருகிறார். வந்ததும் இவர் இப்படி கோபமா பார்க்கிறார். உடனே அந்த அம்மா கேட்டா, கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா அப்படின்னு கேட்டான். அந்த ஆளுக்கு சுருக்குன்னு தட்டிச்சு. நம்ம வர வழியில கொக்கை எரிச்சிட்டு வந்தோம், அந்த கொக்கை எரிச்சது இந்த அம்மாவுக்கு எப்படி வீட்டுக்குள்ளார வேலை செஞ்சுட்டு இருக்கே, இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தன்னுடைய பணியிலே கணவனை தெய்வமாக, கண் கண்ட தெய்வமாக நினைத்து அவருக்கான பணிவிடைகளை செய்து கொண்டு தன்னுடைய கடமைகளை செவ்வனே செய்து கொண்டு இறைவனை நினைக்கின்றவர்களுக்கு அதிக சக்தி உண்டு. அதனால அந்த அம்மா வரும்போதே இந்த ஆள் கொக்கை எரிச்சிட்டு வந்திருக்கான், அதே மாதிரி இங்கேயும் என்னை எரிச்சிடலான்னு பாக்குறியான்னு கேட்டான். அந்த ஆளுக்கு சுருக்கணும் போயிடுச்சு. உடனே நினைச்சா, எப்படி இந்த அம்மாவுக்கு இப்படி தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே, இன்னும் கொஞ்சம் தூரத்திலே போ, ஒருவன் செருப்பு தைத்து கொண்டு இருக்கிறான்.
நீ அவரை போய் பாரு, உனக்கு ஞானம் கிடைக்குன்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த அம்மா அது மாதிரி சொன்னதும் இவர் உடனே கிளம்பி அந்த செருப்பு தைக்கிறவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு தேடி அவர்கிட்ட போகிறாரு. அந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட போனதும், ஆ வா இங்கே உட்காரு, இந்த நான் உள்ளார போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு உள்ளார போகிறார்.
உள்ளார போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு பணிவிடை செய்து கொண்டு இருக்கிறார். இந்த ஆளை வந்ததை உட்கார சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு போயிட்டான். அப்போ அந்த ஆளு நினைக்கிறான், இவன் என்னடா நம்ம தான் உட்காந்துட்டே இருந்தான், செருப்பு தைச்சிட்டு இருந்தான், திடீர்னு எழுந்து உள்ளார போயிட்டான், நம்மளை கவனிக்கலை.
ரொம்ப இதாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது அவன் உள்ளார அவங்க அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய பணி விடைகளை எல்லாம் செய்துவிட்டு வந்து பார்க்குறான். இந்த ஆளுக்கு கோபம் வருது. கோபம் வந்து அந்த ஆளை சித்தரை அப்படி பார்க்குறான். பார்க்கும்போது சொன்னான், நீ என்ன அந்த அம்மா உன்னை இங்கே அனுப்பி வச்சாளா, அதனால தான் இங்கே வந்தியா அப்படின்னு கேட்குறான். கேட்டதான் அங்கே போனால் அந்த அம்மா கேட்டா, கொக்கன்று நினைத்தாய கொங்கணவான்னா. இவன் ஒன்றும் இல்லை, செருப்பு தைக்கிறவன், என்னமோ உள்ளார போனால் அம்மா அப்பாவுக்கு தன்னுடைய கடமைகளை செய்துட்டு வந்தவன் கேட்குறான், அந்த அம்மா அனுப்பலானா அப்படின்னு கேட்குறான். இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இந்த ஞானமெல்லாம் வந்துச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது தன்னுடைய பணியிலே அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கின்றவனுக்கு இறைவனை நினைத்து கொண்டே தன்னுடைய வேலைகளிலே கவனமாக முழு கவனத்தோடு ஈடுபடுகிறவனுக்கு ஞானம் உண்டாகும். அதே போல கணவனை கண் கண்ட தெய்வமாக நினைத்து கணவனுக்கு உண்மையாக தன்னுடைய கடமைகளை ஆற்றிவிட்டு இறைவனை நினைக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான சக்திகள் எல்லாம் கிடைக்கும் என்பதற்கு இந்த கதைகள் எல்லாம் உதாரணம். ஆகவே மனைவிமார்கள் கணவன்மார்களை போற்ற வேண்டும். கணவன்மார்களும் மனைவிமார்களை இஷ்டத்துக்கு நடத்தக்கூடாது. அதே போல பெற்றோர்கள் பிள்ளைகளிலே எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி நினைத்து நடத்த வேண்டும். ஒரு ஒரு பிள்ளைக்கு ஒரு ஒரு மாதிரி செய்து மற்ற பிள்ளைகளை கவனிக்காது அந்த பிள்ளைகளுடைய சாபத்தை தரக்கூடாது. அதே போல மாமனார் மாமியார்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். எப்படி உங்க அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே போல மாமனார் மாமியார்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அந்த மாமனார் மாமியார்களும் என்ன நினைக்கணும், தன்னுடைய மருமகளை மகளாக பாவித்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்து அவரவர்களுடைய கடமைகளிலிருந்து தவறாது தன்னுடைய பணிகளை செய்து கொண்டு இறைவனை நினைக்கும் பொழுது, இறை நாமாவை ஜெபிக்கும் பொழுது, நல்ல ஒரு குருவை பிடித்து அவர் காட்டும் வழியில் நடந்து செல்லும் போது இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அடைய முடியாதது எதுவும் இல்லை என்ற அளவுக்கு இந்த உலகில் நினைத்தது எல்லாவற்றையும் நினைத்ததை நினைத்தபடி அடைந்தும் கேட்டதை கேட்டபடி அடைந்தும் சிறப்பாக வாழலாம். ஆகவே அவரவர்களுடைய கடமைகளை ஒழுங்காக செய்ய வேண்டும். இறை பக்தியும் வேண்டும்.
இறைபக்தி இல்லை என்றால், குருவருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை, திருவருள் இல்லை என்றால் இறையருள் இல்லை. ஆகவே குருவருள், திருவருள், இறையருள் மூன்றும் மிக மிக முக்கியம். ஆகவே இந்த மூன்றையும் நல்ல விதமாக பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் மகாலய பட்ச அமாவாசை திருநாளிலே எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நற்பவி, நற்பவி, நற்பவி.